வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவு கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சூரிய பகவான் மேசம் முதல் 12 ராசியிலே 12 ஸ்தானங்கள்லேயே நிற்கிற பலன். மேசத்துக்கு சூரிய பகவான் வந்து 12 ஸ்தானங்கள்ல நிற்கும் போது மேச லக்னத்திற்கு என்ன பலாபலன்கள் தருவார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகேங்களா? நின்ற ராசி அப்படின்னு நம்ம அதை பார்த்தா அது பொதுவாக இருந்தது. இந்த லக்னத்துக்கு குறிப்பிட்ட மேச லக்னத்திற்கு சூரியன் வந்து 12 பாவங்கள்ல போய் நிற்கும் போது, 12 ஸ்தானங்கள்ல போய் நிற்கும் போது என்ன பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா மேசம் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு ஃபர்ஸ்ட் ராசி. ஓகேங்களா? இவருக்கு வந்து இந்த மேச லக்னம் தான் மெயினாக பார்க்க போகிறோம். இவருக்கு 5ஆம் இடமான சூரிய பகவான், 5வது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பூர்வ ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இவரோட ராசியிலிருந்து 12 ராசியிலேயே போய் நிற்கும் போது இந்த மேச லக்னத்திற்கு என்ன பலன்கள் தருவார் அப்படின்னு தான் நான் பார்க்க போகிறோம். அவருடைய திசை, அவருடைய புத்தி, அப்புறம் வந்து இந்த டைம்ல எல்லாம் அவர் எந்த ஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலன்கள் தருவார் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் பார்க்க போகிறோம். இவர் வந்து தகப்பன் காரகன். ஓகேங்களா? சூரியன் வந்து உலகத்துக்கு ஒளியாக இருக்கக்கூடிய, சாரி, இவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஓகேங்களா? இவரை பற்றி ஒளி புரிந்திய ஒரு கிரகம், உலகத்துக்கே ஒளியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான். அவர் வந்து மேஷ ராசியில் நிற்கும் போது மேஷ ராசியில் அவர் உச்சமாகிறார். சூரியன் வந்து அங்கே உச்சமாகிறார். சூரிய பகவான் வந்து மேஷ ராசியில் உச்சமாகிறார். அற்புதமான பலாபலன்கள் தருவார், மேன்மையான பலாபலன்கள் தருவார். அரசாங்க வழியில பெரிய ஒரு உன்னதமான முன்னேற்றத்தை தருவார். ஓகேங்களா? மேசத்துல சூரியன் இருக்கும்போது அவருடைய திசை வந்ததுன்ட்டா பூர்வ ஸ்தானாதிபதிங்கும் போது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார். தனிச்சு நிற்கும் போது, குரு பார்வை பெற்று நிற்கும் போது அற்புதமான பலாபலன்களை அவர் கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ரிஷபம். ரிஷபம் வந்து பார்த்தோம்னா மேச லக்னத்துக்கு வந்து அது வந்து மாரகஸ்தானம், பகையாளி. சுக்கிரனுக்கு வந்து மேச செவ்வாய்க்கு வந்து சுக்கிரன் வந்து பகையாளி. அவர் வீட்டில் இவர் போய் சூரியன் நிற்கும் போது, ஓகேங்களா, சூரியன் நிற்கும் போது மேச லக்னத்திற்கு தனவரவை ஏற்படுத்துவார். ஏன்னா 5 குடையவன் வந்து 2ஆம் இடத்துல நிற்கும் போது நற்பலன்கள் அதிகமாகவே நடக்கும். ஓகேங்களா? நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அங்கே சுக்கிரனும் சேர்ந்து நின்றான்னா பலன்கள் மாறுபடும். மாரகாதிபதிங்கிறதுனால கொஞ்சம் ஆவரேஜான பலாபலன்களை தான் தருவார். வேற ஏதோ ஒரு கிரகத்தோட சேரும்போது பலன்கள் மாறுபடும். ஆனால் அவர் 2ஆம் இடம்ங்கும் போது 5 குடைவன் 2ஆம் இடத்துல நிற்கிறது நல்லது தான். நல்ல பலன்கள், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், தனம் சேரும், சம்பத்து சேரும், வாக்கு நல்ல பரிதாபம் ஏற்படும், அரசாங்க வழியில் அனுகூலம் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும், குடும்பஸ்தானம் பலப்படும், நன்மைகள் மிகுதியாக ஏற்படும். சூரியன் வந்து 2ஆம் இடத்துல தனிச்சு நிற்கும் போது அது மேசத்துக்கு மாரகஸ்தானமாக இருந்தாலும் கூட நன்மைகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு பலம் சூரியனுக்கு உண்டு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா புதனோட வீடு 3ஆம் இடம். சூரியனுக்கு வந்து மேசத்துக்கு வந்து மூன்றாவது ஸ்தானம். மூன்றாவது ஸ்தானத்தில் நிற்கும் போது கொஞ்சம் வெற்றிகளும் ஏற்படும், சகோதர உறவுகளுக்குள்ள நன்மைகளும் ஏற்படும். புதன் வந்து சூரியனுக்கு வந்து அங்கே நட்பு. புதன் வந்து சூரியனுக்கு நட்பு. செவ்வாய்க்கு பகையாக இருந்தாலும் சூரியனுக்கு அவர் நண்பனாக இருக்கிறதுனால மேஷ லக்னத்துக்கு 3ஆம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நற்பலன்கள் நிறைய நடக்கும். ஏன்னா சூரியன் வந்து நன்மை செய்யக்கூடிய கிரகம், ஒரு வெப்ப கிரகம். புதனுக்கு நட்புங்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது கடகம். கடகத்தில் வந்து நிற்கும்போது மேசத்துக்கு வந்து அது 4ஆம் இடம். ஓகேங்களா? மேசராசிக்கு 4ஆம் இடம். சூரியன் வந்து 5 குடைவன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது சூரியன் சந்திரன் நட்புங்கிற பொசிஷனில் நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். அதே மாதிரி இவருக்கு வந்து பிரதான நண்பன் செவ்வாய்க்கு வந்து சந்திரன் வந்து நட்பு கிரகம். அதனால வந்து நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். அடுத்தது வந்து சூரியன் வந்து சொந்த வீட்டிலேயே நின்றார்னா இன்னும் பலன்கள் மேன்மையாக நடக்கும், அற்புதமான பல பலன்கள் நடக்கும். அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம், நன்மைகள், தைரியம், உடல் வலிமை, மன வலிமை இதெல்லாம் மேசத்தில் நிற்கும் போது நடக்கும். சிம்மத்தில் நின்னாலும் மேச லக்னத்துக்கு அருமையாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது கன்னியில் வந்து சூரிய பகவான் நிற்கும் போது 5 குடையவன் 6ஆம் இடம் ஏற்படும் போது அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. 5 குடையவன் 6ஆம் இடம் போச்சுன்னா புத்தர்கள் வழியில அவப்பெயர் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும். 5 ஸ்தானம் வந்து 5ஆம் இடம், 5 குடையவன் 6ஆம் இடம் போய் நின்னா புத்தர்கள் வழியில நிறைய செலவுகள் ஏற்படும், அவமானங்கள் அசிங்கங்களை சந்திக்க வேண்டியது வரும், ரொம்ப கஷ்டங்கள் நடக்கணும். ருணரோண சத்ருஸ்தானம் அது. அப்போ வந்து என்ன ஆகும்? பொருள் நஷ்டங்கள் ஏற்படும், கடன் ஏற்படும், தொல்லைகள் ஏற்படும், கோர்ட்டு விவகாரங்கள் ஒன்று நடக்கும், பிரச்சனைகள் அதிகமாக நடக்கும். 5 குடையவன் வந்து 6ஆம் இடத்துல போய் மறையக்கூடாது. ஓகேங்களா? அவர் அங்கே போய் மறைஞ்சு அது புதன் வந்து மேசலக்கணத்துக்கு பிரதான எதிரி. ஓகேங்களா? சத்ருவாக வரக்கூடியவர். ஓகேங்களா? அதனால கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். மேச லக்னத்துக்கு சூரியன் வந்து 6ஆம் இடமான புதன் வீட்டில் போய் நிற்கும் போது கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். அடுத்தது வந்து 7ஆம் இடம் துலாம். துலாத்தில் வந்து துலாம் வந்து 7ஆம் இடம் மாரகஸ்தானமாக வருது. சார ராசிக்கு 7ஆம் இடம் 2 7 குடையவர்கள் மாரகாதிபதிகள். அங்கே வந்து சூரியன் நின்றால் சூரியன் நீச்சமாயிடுறாரு, சூரியன் நீச்சமாயிடுறாரு, பலம் இழந்துடுறாரு. ஓகேங்களா? 5 குடையவன் வந்து 7ஆம் இடத்துல போய் நீச்சமாகும் போது அந்த அளவுக்கு பலன்கள் நல்லதாக நடக்காது, கஷ்டங்கள் அதிகமாகும். ஓகேங்களா? அதனால சூரியன் வந்து மேச லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல போய் நிற்கும் போது தகப்பனாரோட உடல் உபாதைகள் ஏற்படும், தகப்பனாருக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படும், மனைவி வழியில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். தகப்பன் காரகங்கிறதுனால புத்திரர்கள் வழியில் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அங்கே நீச்சமாகும் போது அது வந்து மாரக ஸ்தானமாக இருந்து அங்கே நீச்சமாகிறதுனால இந்த கெடுபலன்கள் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். அதை குரு பார்த்தா மாறுபடும். இது ஜென்ரலாக நாம் சொல்கிறது. சூரியன் மட்டும் அங்கே போய் தனிச்சு நிற்கும் போது வேற எந்த கிரகங்களும் பார்வை சேர்க்கை இல்லாதப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து 8ஆம் இடம் விருச்சிகம், செவ்வாயோட இன்னொரு வீடு. அங்கே வந்து சூரியன் வந்து 5 குடையன் வந்து 8ல் வந்து மறைகிறார். 8ஆம் இடத்துல வந்து மறைகிறார். அப்போது 5 குடையன் 8ஆம் இடத்துல மறையும் போது பலன்கள் அந்த அளவுக்கு நல்லதாக நடக்காது. நண்பனாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து 8ஆம்ங்கிற ஸ்தான பலத்தினால அவர் வந்து கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் நடக்காது. புத்திர சோகம் ஏற்படுறது, கஷ்டங்கள் ஏற்படுறது, குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்காம போகிறது, நிறைய கெடுபலன்கள் தான் அதிகமாக நடக்கும். சூரியன் வந்து மேசத்தில் நிற்கும் போது, ஓகேங்களா, தனிச்சு நிற்கும் போது எந்த கிரகத்தினோட பார்வை எந்த கிரகத்தினோட சேர்க்கை இல்லாமல் இருந்தால் அந்த அளவுக்கு நண்பனாக இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன்னா 5 குடையன் வந்து 8ல் மறையக்கூடாது, 6 8 12ல் மறையக்கூடாது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அவர் வர்றாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 5 கூடிய சூரியன் வந்து தனுசு 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தில் குருவோட வீட்டில் வந்து நிற்கும் போது அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், மேன்மையான பலாபலங்கள் நடக்கும். ஏன்னா 5 குடையவன் வந்து 9ஆம் இடம், ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் வந்து நிற்கிறது வந்து ஒரு அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், சூப்பராக இருக்கும். அரசாங்க வழியில் வெற்றி, நன்மைகள் ஏற்படுறது. அங்கே இருக்கும்போது தனுசுல இருக்கும்போது நல்ல அற்புதமான பலாபலங்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது மகரம். மகரம் 10ஆம் இடம், மேசத்துக்கு வந்து 10ஆம் இடம், 9 குடையவன் 10ஆம் இடத்துல வந்து நிற்கிறது. 5 குடையவன், 5 குடைய சூரியன் வந்து 10ஆம் இடத்துல வந்து நிற்கிறது. 10ஆம் இடத்துல நிற்கிறது வந்து ஓரளவுக்கு நன்மையே, ஸ்தான பலத்தை பொறுத்தளவு நன்மையே. ஆனால் அது பகை வீடு, சூரியனுக்கு வந்து அது பகை வீடு. அங்கே வந்து செவ்வாய் வந்து உச்சமாகிறார். செவ்வாய் வந்து உச்ச வீடு, அதனால் நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள், அதிக நன்மைகள் நடக்கும். அடுத்தது வந்து பார்க்கணும் கும்பம் 11ஆம் இடம், மேசத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியன் வந்து நிற்கும் போது ஸ்தான பலத்தின் அடிப்படையில் 11ஆம் இடத்துல எந்த கிரகம் நின்னாலும் நன்மைகள் நடக்கும். பகை வீடாக இருந்தாலும் கூட ஸ்தான பலத்தின் அடிப்படையில் நன்மைகள் அதிகமாக நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். இன்னொன்று, கும்பத்திலிருந்து சனி சொந்த வீடான மேசத்தை சிம்மத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பார், 7ஆம் பார்வையாக அவர் பார்ப்பார். அதனால் பலன்கள் அதிகமாகவே நடக்கும், நல்லதாக நடக்கும். ஓகேங்களா? அற்புதமாக நடக்கும். அங்கே சனி பார்வை இருக்கக்கூடாது.
ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா ராகுவோட பார்வை, இது கேதுவோட பார்வை, கேதுவோட சேர்க்கை இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். ஓகேங்களா? நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் கும்பத்தில் இருக்கும்போது. அடுத்தது மீனம். மீனம்ங்கிறது 12ஆம் இடம். காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல வந்து அவர் சூரியன் நிற்கும் போது அந்த அளவுக்கு பலன்கள் மிகுதியாக நடக்கும்னு சொல்ல முடியாது. புத்திரர்கள் வழியில் விரயங்கள் ஏற்படும், செலவுகள் ஏற்படும், கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமாகவே வரும். ஓகேங்களா? குரு பார்த்தாருன்னா ஓரளவுக்கு செலவுகளை சுப செலவுகளாக அதை மாற்றிக்கலாம். புத்திரர்கள் வழியில் வரக்கூடிய சுப செலவுகளாக மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சூரியன் வந்து மேச லக்னத்திற்கு 12 ஸ்தானங்களில் நிற்கும் போது என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலாக தான் பார்த்துருக்குறோம். இதுவே அப்படியே நடந்துருன்னு சொல்ல முடியாது. அவர் ஏறிய நட்சத்திரம், நட்சத்திரத்தினுடைய அதிபதி, சாரம் வாங்கிய நட்சத்திரம், நட்சத்திரத்தை அதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு, எந்த பொசிஷனில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் பலன்கள் மாறுபடும். ஜென்ரலாக அந்த இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடம், பிரசன்னம், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.